ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில நம்ம எல்லாரும் நம்முடைய பாவங்களை கர்த்தர் சமூகத்தில் அறிக்கை செய்து, ஆண்டவரே இந்த பாவங்களிலிருந்து நாங்கள் விடுபடும்படியான கிருபையை கொடுங்க, இந்த பாவம் எங்களை ஆள ஒட்டாதிரும் என்று சொல்லி கர்த்தர் சமூகத்தில் ஜெபிக்க போகிறோம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லி வேத புத்தகம் நமக்கு தெளிவாக அறிவுறுத்துகிறது. ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, எவருடைய மீறுதலை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான், எவனுடைய அக்கிரமத்தை தேவன் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி வேத புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய பாவங்களை தேவன் எண்ணாதபடிக்கு, நம்முடைய பாவங்களை தேவன் மூடிப்படும்படியான அந்த கிருபையினால் தேவனை நிரப்பும்படிக்கு இந்த காலை வேளை ஜெபிக்க போகிறோம். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, இந்த பாவம் நம்முடைய முழு கிறிஸ்தவ ஜீவியத்தை அது அப்படியே குலைத்து போடக்கூடியதாக இருக்கிறது. பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்கு பரிசுத்தம் அவசியம் என்று சொல்லி வேத புத்தகம் நமக்கு சொல்லி இருந்தாலும் நாம் என்ன பண்ணுறோம்னாக்க, சில நேரங்களை அறிந்து செய்கிறதான பாவங்களை விழுந்து போயிடுறோம், அறியாமல் செய்யக்கூடிய பாவங்களை விழுந்து போகிறோம், தெரிந்து செய்கிற பாவங்களை விழுந்து போகிறோம், தெரியாமல் செய்யக்கூடியதான பாவங்களை விழுந்து போகிறோம். ஸ்தோத்திரம். விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. ஸ்தோத்திரம். என்ன காரியம்? ஒண்ணுமே இல்லை. விழுந்து போகிறோமா, நிச்சயமா நம்மள்ட்ட அந்த பெருமை இருந்திருக்கலாம், மனமேட்டிமை இருந்திருக்கலாம். தெளிவான வார்த்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமைன்னு சொல்லப்படுகிறது. சில நேரங்களில் நாம் நினைக்கக்கூடிய காரியம் சரியான காரியமாக தானே இருக்குது, நம்முடைய நிலையிலே நின்றாக்கத்தான் என்ன அப்படின்னு சொல்லி சில நிலைகளில் நின்றுருவோம். அப்படின்னு நான் இப்படி தான் இருக்க போகிறேன், இப்படி தான் இருப்பேன், என்னையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நியாயமாக இருக்குது இந்த காரியம், என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தீமையும் செய்யலை, என்னை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பாவத்தை நான் செய்யலைன்னு சொல்லி ஒரு பிடிவாதத்தில் இருக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த பிடிவாதமே பாவமாக காணப்படுது. அப்போஸ்தலனாகிய பவுலை பற்றி சொல்லும் பொழுது, நியாய பிரமாணத்தின்படி ஒரு குற்றமும் சாட்டப்படாதவன் அவன் தான் சபையை துன்பப்படுத்துகிறான், சீசர்களை கட்டி சிறைச்சாலையில போடுறான். நியாய பிரமாணத்தின்படி ஒரு குற்றமும் சாட்ட முடியல. ஏன்னாக்க தேவ தூஷணம் சொன்னதான ஜனங்களை மாம்சமான மனுஷன் தன்னை தேவனாக சொன்னதை அவன் வன்மையா எதிர்த்து அப்படிப்பட்டதான ஜனங்களை கொண்டு போய் அவன் என்ன பண்ணான், சிறைச்சாலை போட்டான். அப்ப நியாய பிரமாணத்தின்படி அவன் குற்றம் சாட்டப்படலை, கர்த்தருடைய பார்வையில அவன் செய்த காரியம் குற்றமாக காணப்பட்டது. அப்ப இன்றைக்கு நாம் அப்படிதான், நம்முடைய பார்வைக்கும் நம்முடைய சட்டத்திட்டங்களுடைய பார்வைக்கு எது ரொம்ப நேர்மையா இருக்குதோ அதுலயே நாம் நிற்கிறோம். அதுவே சில நேரங்கள்ல நமக்கு ஒரு மிகப்பெரிய பாவத்துக்கு வழியாக மாறி போகிறது. ஆண்டவரே, என்கிட்ட இருக்குதான பிடிவாதங்களை மாற்றுங்க, என்கிட்ட இருக்குதான பெருமைகளை மாற்றுங்க, என்கிட்ட இருக்குதான எல்லா விதமான ஆண்டவரை கீழ்ப்படியாமல் என்னை மாற்றுங்கன்னு சொல்லி இந்த காலையில் ஜெபிக்க போகிறோம். ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையெல்லாம் என்னுடைய இருதயத்தில் ஒரு வார காலமாகவே அப்படியே நான் எந்த இடத்துல பிடிவாதமாக இருக்கிறேன்ப்பா, எந்த இடத்துல உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யறப்பான்னு சொல்லி மிகுந்த ஸ்தோத்திரம் ஒரு பெரிய கலக்கத்தோடு கூட சிந்தித்த பொழுதுதான் இந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் நமக்கு தெளிவாக அவர் வெளிப்படுத்தினார். இன்றைக்கு இதை கேட்கதான கர்த்தருடைய பிள்ளைகளை, நிச்சயமாக நம்மள்ட்ட பிடிவாதங்கள் உண்டு, நம்மள்ட்ட பெருமைகள் உண்டு, நம்மள்ட்ட எல்லா விதமான கீழ்ப்படியாமைகள், முரட்டாட்டங்களும் உண்டு. இது எல்லாவற்றையும் தேவன் நம்மை விட்டு அகற்றி போடும்படியாக, அவருக்கு சித்தமான காரியங்களை செய்வதற்கு தேவன் தாமே நம்ம இரக்கம் செய்யும்படியாக இந்த காலை வேளை ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நிரப்பும்படியாக, கீழ்ப்படிதலை தேவன் நமக்கு கொடுக்கும்படியாக, சாந்த குணத்தை கொடுக்கும்படியாக, அன்பை கொடுக்கும்படியாக, பொறுமையை கொடுக்கும்படியாக, இச்சை அடக்கத்தை கொடுக்கும்படியாக, அவருக்கு பிரியமான சித்தம் என்னதென்று நிதானித்து அறியக்கூடியதான அந்த கிருபையை கொடுக்கும்படியாக இந்த காலை வேளை ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, என்கிட்ட காணப்படக்கூடிய எல்லா விதமான ஆண்டவரே அந்த கீழ்ப்படியாமைகள் எல்லாம் மன்னிங்கப்பா. வேத வசனம் தெரிஞ்சும் அதன்படி நடக்காம இருந்திருக்கிறதான பாவங்கள் உண்டு. ஸ்தோத்திரம். உன் சகோதரனை 7-70 தரம் மன்னிக்க வேணும்னு சொல்லியிருக்கீங்க. ஆண்டவரே, என்னால் மன்னிக்க முடியாதபடிக்கு என்னுடைய இருதயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு பகுதி காணப்படுது. அதையெல்லாம் எங்களை விட்டு அகற்றி போடுங்கன்னு சொல்லி கர்த்தர் சமூகத்தில் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, என்னுடைய பாவங்களை மன்னிங்க, என்னுடைய குற்றங்களை மன்னிங்க, என்னுடைய குறைகளை மன்னிங்க, என்னுடைய அக்கிரம அநியாயங்களை மன்னிங்க, நியாயக்கேடுகளை மன்னிங்கன்னு சொல்லி இந்த காலை வேளை ஜெபிக்கலாங்களா? எல்லாருமாக முழங்கால் படிட்டு கர்த்தர் சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுத்து.